வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் பாலிட்டி வீடியோவில் மேக்கிங் ஆஃப் கான்ஸ்டியூஷன், அதாவது அரசியலமைப்பு உருவாக்கத்தை பார்த்தோம். அரசியலமைப்பு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி உருவாக்குறாங்க, அதை ஃபஸ்ட்டு யார் முன்மொழிஞ்சாங்க, அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷனை யார் கொண்டு வந்தாங்க, அந்த வரைவு குழுவில் யார் யார் இருக்காங்கன்ற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் பார்த்தோம். அது இல்லாமல் அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கு எப்படிலாம் உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தாங்க, கொஞ்சம் பேர் எப்படி நியமித்தாங்க, மன்னர் மாநிலத்திலேருந்து எப்படி நியமித்தாங்க, அடுத்து சீஃப் கமிஷனர் ப்ரொவின்சஸ் ராணுவ ஆட்சி நடைபெற்ற இடத்துலேருந்து எப்படி அவங்கள உறுப்பினராக நியமித்தாங்க, அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் அசம்பிளின்னு ஒன்று எப்போ ஃபார்ம் ஆச்சு, டிசம்பர் 9 1946இல் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபைன்னு ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கும். அதில் யார் யார் இருந்தாங்க, மொத்தம் ஃபஸ்ட்டு 389 பேர் இருந்திருப்பாங்க. அதுக்கடுத்து தான் பாகிஸ்தான் இந்தியாவிலேருந்து பிரிஞ்சதுக்கப்புறம் 299 பேர் இருந்திருப்பாங்க. அதுக்கடுத்ததாக நமக்கு சுதந்திரம் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் அதுபடி ஜூலை 18 1947 படி ஆகஸ்ட் 15 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி என்ன பண்ணுச்சு, அரசியலமைப்பு நிர்ணய சபை என்ன பண்ணாங்க, அதுக்கடுத்து அவங்களோட முயற்சிகள் என்னவா இருந்துச்சு, அரசியலமைப்பு அதாவது கான்ஸ்டியூஷன் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னு இந்த வீடியோவோட முடிஞ்சிடும், பார்க்கலாம் வாங்க. Other functions of constitution assembly, அரசியலமைப்பு உருவாக்கும் மேக்கிங் ஆஃப் கான்ஸ்டியூஷனில் அதர் ஃபங்க்ஷன்ஸ் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபை அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு பார்ப்போம். ஜூலை 22 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க போகுதுன்னு நமக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னா மவுண்ட் பேட்டன் பிளான், அதாவது ஜூன் 3 பிளான், மவுண்ட் பேட்டனு ஜூன் 3 பிளான்னு ஒன்று அறிவிக்கிறாரு. அதன்படி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் ரெண்டாக பிரிக்கப்படும், ஆனால் டேட் மட்டும் எப்போன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட், இந்திய சுதந்திர சட்டம் ஜூலை 18 1947 இந்தியா சுதந்திர சட்டம்னு அறிவிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்தியாவுக்கு தேசிய கொடியை ஏற்றுக்கொண்டோம். ஜூலை 22 1947 மூவர்ணத்தில் இருக்கிற அசோக சக்கரத்தோட மூவர்ணத்தில் இருக்கிற தேசிய கொடியை நம்ம எப்போ ஏற்றுக்கிட்டோம்னா ஜூலை 22 1947 நேஷ்னல் ஃப்ளாகை ஜூலை 22 1947 அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது. இந்தியாவுக்கான தேசிய கொடி இதுதான் அப்படின்னு. அடுத்ததாக முக்கியமான டேட்டு ஜனவரி 24 1950 அரசியலமைப்பு எழுதி முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக ஜனவரி 24 இந்த டேட்டில் என்ன நடக்கும்னு பார்த்தோன்னா தேசிய கீதம், அதாவது நேஷ்னல் ஆந்தம், தேசிய கீதம்னா நேஷ்னல் ஆந்தம் ஜனவரி 24 1950 அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ரவீந்திரநாத் தாகூரோட ஜனகணமன பாடல் தேசிய கீதமாக ஜனவரி 24 1950 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே நாளில் தேசிய பாடலாக பன்கிம் சந்திர சேட்டர்ஜி அவர்களோட வந்தே மாதரம் பாடல் தேசிய பாடலாக அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மூணாவது ஒரு விஷயம் நடந்துச்சு, ஃபஸ்ட்டு பிரசிடெண்ட்டாக ராஜேந்திர பிரசாத்தை நியமித்தாங்க. ஃபஸ்ட்டு முதல் இந்திய குடியரசுத் தலைவராக ஜனவரி 24 1950 ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதுதான் ஜனவரி 24 நடந்த 3 ஈவெண்ட்.
அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 24 1950 தான் லாஸ்ட் மீட், அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபையோட கடைசி கூட்டம் எப்போன்னு கொஷின் கேட்டிருக்கேன். எப்போன்னா ஜனவரி 24 1950. இந்த டேட்டோட அரசியலமைப்பு நிர்ணய சபை தன்னோட வேலையை முடிச்சிக்கிச்சு. இதுக்கப்புறம் ஜனவரி 26 1950லேருந்து நம்ம எழுதப்பட்ட கான்ஸ்டியூஷன், அதாவது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வருது. அந்த நாளை தான் நம்ம குடியரசு தினமாக ஜனவரி 26 1950ல் கொண்டாடிட்டு வரோம். அதை அடுத்து பார்ப்போம். இப்போ அடுத்ததாக என்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னா, மே 1949 இந்தியா தன்னை காமன்வெல்த் உறுப்பினராக எப்போ தன்னை ஜாயின் பண்ணிட்டாங்க, அதில் காமன்வெல்த்தில் எப்போ ஜாயின் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா இந்தியா மே 1949. இதுவும் எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கொஷின், இதுவும் கேட்டிருக்காங்க. அடுத்து தேசிய கொடியும் கேட்டிருக்காங்க. அடுத்த லாஸ்ட் மீட்டும் கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம பார்க்குற இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள். இதுக்கு முன்னாடி தேசிய கொடி, தேசிய கீதம் அதெல்லாம் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு பார்த்தோம். இப்போ பார்ப்போம் எப்போ அரசியலமைப்பு, அதாவது கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு நிர்ணய சபையால், அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளியால் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா நவம்பர் 26 1949. அமைப்பு, அதாவது கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கொண்ட டேட் தான் நவம்பர் 26. இதை தான் இப்போ வரைக்கும் நம்ம அரசியலமைப்பு தினமாக கான்ஸ்டியூஷன் டேவாக கொண்டாடி வரோம். இப்போ கூட ரீசெண்டாக கொண்டாடி முடித்தோம். இப்போ நவம்பர் 26 1949 அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டோம். அது எப்போ நடைமுறைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஜனவரி 26 1950. ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஒரு டேட்டு, நடைமுறைக்கு வர்றது தான் ஜனவரி 26 1950. இதுதான் நம்ம குடியரசு தினமாக இப்போவும் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்தியா குடியரசான டேட் தான் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த தினம். அடுத்ததாக வேற என்ன பார்க்கணும்னா அரசியலமைப்பை உருவாக்க என்னென்ன மேற்கொண்டாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அரசியலமைப்பு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு நாட்டோட சட்டத்திலேருந்து எடுக்கப்பட்டது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிரியாம்பிள், அதாவது முகவுரை எடுத்தோம்னா அமெரிக்காலேருந்து எடுக்கப்பட்டது. அடிப்படை கடமைகள் எடுத்தோம்னா ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டது. இது மாதிரி எல்லாமே 60 நாடுகள்லேருந்து 60 நாடுகளின் சட்டத்தை பரிசீலனை செய்தனர். 60 நாடுகளோட சட்டத்தை பரிசீலனை செய்து நம்ம நாட்டுக்கு எது கரெக்டாக இருக்கும், இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா இந்து இருக்காங்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்க, இது இல்லாமல் நிறைய கம்யூனிட்டிஸில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய வகையில், யாரையும் கஷ்டப்படுத்தாத வகையில், ஒருத்தரை விட ஒருத்தருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத மாதிரி எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டத்தை ஏற்படுத்தணும் அம்பேத்கர் தலைமையிலான வரைவு குழு, அதாவது டிராஃப்டிங் கமிட்டி வந்து முடிவு செஞ்சு எல்லா நாடுகளோட, அதோடு கிட்டத்தட்ட 60 நாடுகளோட சட்டத்தை பரிசீலனை செய்கிறாங்க. அதில் நமக்கு எது கரெக்டாக இருக்கும், நம்ம இந்தியாவுக்கு எது கரெக்டாக இருக்கும், ஏன்னா பல விதமான மக்கள் வாழ்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய வகையில் ஒரு 60 நாடுகளோட சட்டத்தை பரிசீலனை செய்தாங்க. அடுத்ததாக 64 லட்சம் ரூபாய் செலவு செஞ்சாங்க. இது எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. கூற்று காரணத்தில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னா கான்ஸ்டியூஷன், அதாவது இந்திய அரசியலமைப்பை உருவாக்க 64 லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. 60 நாடுகளோட சட்டத்தை பரிசீலனை செஞ்சு எடுத்திருக்காங்க. இதை முடிக்க எவ்வளோ நாள் ஆச்சுன்னு பார்த்தோன்னா 2 வருஷம் 11 மாதங்கள் 18 நாட்கள், 2 years 11 month 18 days. இந்த கான்ஸ்டியூஷனை முழுவதுமாக எழுதி முடிக்க 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் ஆச்சு. இதுக்கு இடையில நிறைய என்ன பண்ணாங்கன்னா மக்களோட கருத்துக்கு நிறைய விஷயங்களை முன் வச்சாங்க. அதில் மக்கள் அவங்களோட கருத்துக்களை சொன்னாங்க. அதன்படி 2473 திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இல்லைன்னா 2473 திருத்தங்கள் இந்த கான்ஸ்டியூஷன் புக்கில் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதெல்லாம் முடிஞ்சு கடைசியாக தான் அரசியலமைப்பு நிர்ணய சபை நவம்பர் 26 1949 அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு ஜனவரி 26 1950 நடைமுறைக்கு வருது. குடியரசு தினமாக கொண்டாடுறோம். அப்போதான் இந்தியா குடியரசு நாடாக தன்னை அறிவிச்சுக்குது. அதாவது தங்களாலே எழுதப்பட்ட அரசியலமைப்பை கொண்டு மக்களாலே ஆட்சி செய்யப்படுகிற ஒரு நாடா, குடியரசு நாடா ஜனவரி 26 1950 இந்தியா தன்னை அறிவிச்சுக்குது. அதுக்கடுத்ததாக பார்த்தோன்னா பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம்னா 1952 ஏப்ரல் 17 50 கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கிறோம், நடைமுறைக்கு வந்துடுது. 1952 ஏப்ரல் 17 கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கு உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களே, அவங்க தான் தற்காலிக பாராளுமன்றமாக செயல்பட்டுட்டு இருந்தாங்க. எப்போ? 1952 ஏப்ரல் 17. இதுவரையிலும் எலெக்ஷன் நடக்கல. இந்த எலெக்ஷன் நடந்து ரிசல்ட் வர வரைக்கும் அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் இருக்கிறவங்க தான் இதுக்கான பார்லிமெண்ட், பாராளுமன்றமாக செயல்பட்டுட்டு வந்தாங்க. இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா அப்போது எலெக்ஷன் நடக்கலை. எலெக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் தான் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்பி எம்எல்ஏன்னு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. முதல் முதல்ல பிரதமர்லேருந்து எல்லாரும் ஆட்சிக்கு வராங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருக்கிறவங்க தான் தற்காலிக பாராளுமன்றமாக செயல்பட்டுட்டு வந்தாங்க. இந்த கான்ஸ்டியூஷன் அமைக்கிறதுக்கு தலைவராக ராஜேந்திர பிரசாத்தும் சாதாரண சட்டத்தை போட ஜிவி மௌலாங்கரையும் இவங்க நியமிச்சிருந்தாங்க. அதன்படி இந்த ஒரு 2 வருஷத்துக்கிட்ட குடியரசு ஆனதுலேருந்து ஒரு 2 வருஷம், நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுலேருந்து பார்த்தோம்னா ஒரு 5 வருஷம் கிட்ட இவங்க தான் தற்காலிக பாராளுமன்றமாக மௌலாங்கர் தலைமையிலான குழு சாதாரண சட்டத்தை இயற்றுவதற்கும் ராஜேந்திர பிரசாத் தலைமையிலான குழு அரசியலமைப்பு சார்ந்த சட்டங்களை போடுவதற்கும் அவங்க நிர்ணயிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க தான் இதெல்லாம் மேற்கொண்டுட்டு வந்தாங்க. அடுத்ததாக பாருங்க, எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்கக்கூடிய முக்கியமான கமிட்டிஸ், மேஜர் கமிட்டியாக ஒரு 8 கமிட்டி அமைச்சாங்க. இது தமிழ் இல்லையேன்னு பார்க்காதீங்க, தமிழ் எழுதி போட்டால் டிரான்ஸ்லேஷனில் நிறைய மாறுது. எக்ஸாம்ஸில் ஆனால் இங்கிலீஷை பேஸ் பண்ணி அவங்க ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணி கேட்பாங்க. அதனால் இதெல்லாம் இங்கிலீஷில் நீங்கள் படிச்சுக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், மேஜர் கமிட்டிஸ் முக்கியமான 8 கமிட்டி போட்டாங்க. முக்கியமான 8 கமிட்டி இது பார்த்தோன்னா நிறைய எக்ஸாம்ஸில் அடிக்கடி அடிக்கடி கேட்டிருக்காங்க. மேட்சில் கேட்டிருக்காங்க, தனியாகவும் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஷினை பார்த்துக்கோங்க நல்லா. இந்த இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. யூனியன் பவர் கமிட்டி, யூனியனோட பவர் கமிட்டி, யூனியனோட கான்ஸ்டியூஷன் கமிட்டி, ஸ்டேட் கமிட்டி, இந்த 3 கமிட்டிக்கும் தலைவராக ஜவஹர்லால் நேரு செயல்பட்டார். மொத்தமாக மேஜர் கமிட்டி மொத்தமாக 8. அந்த மேஜர் கமிட்டியில் யூனியன் பவர் கமிட்டிக்கு தலைவராக ஜவஹர்லால் நேரு தான் இருந்தார். யூனியன் கான்ஸ்டியூஷன் கமிட்டிக்கும் ஜவஹர்லால் நேரு தான் இருந்தார். அடுத்ததாக ஸ்டேட் கமிட்டி, அதுக்கும் ஜவஹர்லால் நேரு தான் இருந்தார். அடுத்ததாக பாருங்கள், ப்ரொவின்ஷியல் கான்ஸ்டியூஷன் கமிட்டி. இந்த ப்ரொவின்ஷியல் கான்ஸ்டியூஷன் கமிட்டினா ஒன்றும் இல்லை, மன்னர் மாநிலங்கள்லாம் இருந்துச்சுல, அவங்களுக்கான கான்ஸ்டியூஷன் சம்மந்தமான கமிட்டி. அடுத்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை சார்ந்த கமிட்டி. இது ரெண்டுத்துக்கும் வல்லபாய் பட்டேல் இவர் தான் இதுக்கு தலைவராக இருந்தார். இந்த கமிட்டி கொடுத்துட்டு யார் தலைவர்னு நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதனால் இது கொஞ்சம் நல்லா எழுதி வச்சு பார்த்துக்கோங்க. Provincial constitution committee Vallabhbhai Patel, fundamental rights கமிட்டிக்கும் வல்லபாய் பட்டேல் தான். அடுத்ததாக பாருங்கள், rules and procedure committee, rules and procedure committee, steering committee. இந்த ரெண்டுத்துக்கும் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். ஃபர்ஸ்ட் பிரசிடென்டான ராஜேந்திர பிரசாத் தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் கமிட்டிக்கும் ஸ்டீரிங் கமிட்டிக்கும் தலைவராக இருக்கார். அடுத்ததாக லாஸ்ட்டாக drafting committee. Drafting committee doctor BR Ambedkar தலைமையில் அமைக்கப்பட்டுச்சு. எப்போனா ஆகஸ்ட் 29, 1947. சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஆகஸ்ட் 29, 1947 அம்பேத்கர் தலைமையில் டிராஃப்டிங் கமிட்டி அமைக்கப்படுது. அதாவது அரசியலமைப்பு வரைவு குழு, அரசியலமைப்பை எழுதுறதுக்காக வரைவு குழு ஒன்று அம்பேத்கர் தலைமையில் நியமிக்கப்பட்டுச்சு. அதுதான் மொத்தமாக பார்த்தோன்னா மேஜர் கமிட்டின்னு பார்த்தோன்னா 8 கமிட்டி. அதில் இம்பார்ட்டண்டான கமிட்டி எதுனா டிராஃப்டிங் கமிட்டி, வரைவு குழு. இந்த டிராஃப்டிங் கமிட்டியில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, யார் யார் இருந்தாங்க, அல்லது இதில் யார் இல்லைன்னு சொல்கிற மாதிரி கொஸ்டின் வரும். 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த டிராஃப்டிங் கமிட்டி அரசியலமைப்பு வரைவு குழுவில் யார் இல்லைன்னு கேட்பாங்க. இல்லாட்டி இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் கொடுத்து இல்லாத 3 பேர் கொடுத்துட்டு அதில் இருந்தவங்க யாருன்னு கேட்பாங்க. இதில் இருந்தவங்களை பற்றி கொஸ்டின் அடிக்கடி வரும். அடுத்ததாக இதெல்லாம் பார்த்தோன்னா ஜஸ்ட்டு யூனியன் பவர் கமிட்டியோட தலைவர் யார், கான்ஸ்டியூஷன் கமிட்டியோட தலைவர் யார், ஸ்டேட் கமிட்டி தலைவர் யார், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வரும். ஆனால் டிராஃப்டிங் கமிட்டியில் தான் இருக்கிறதுல இம்பார்ட்டண்டான நிறைய டேட்டாஸ் இருக்குது. யார் யார் இருந்தாங்க, ஒரு சிலர் இருந்திருப்பாங்க, இடையில போயிருப்பாங்க, அவங்களுக்கு அப்புறம் இவங்களுக்கு பதிலாக இவங்களை யாரை சேர்த்தாங்கன்ற மாதிரிலாம் கொஸ்டின் வரும். இந்த டிராஃப்டிங் கமிட்டி எப்போ அமைக்கிறாங்க? ஆகஸ்ட் 29, 1947. இதுவும் கூட எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. அதனால் டிராஃப்டிங் கமிட்டியோட தலைவர் யாருன்னு கேட்கலாம், டிராஃப்டிங் கமிட்டி வரைவு குழு எப்போ அமைக்கப்பட்டுச்சுன்னு கேட்கலாம், டிராஃப்டிங் கமிட்டியில் எத்தனை பேர் இருந்தாங்க, அதில் இருந்தவங்க யாரும் இல்லாதவங்கன்ற மாதிரி கொஸ்டினும் வரலாம். இப்போ மேஜர் கமிட்டி சேர்த்துக்கிட்டால் மொத்தமாக 8. அடுத்ததாக டிராஃப்டிங் கமிட்டியை பற்றி பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், டிராஃப்டிங் கமிட்டி, அதாவது வரைவு குழுன்னு ஒன்று அம்பேத்கர் தலைமையில் கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு ஆகஸ்ட் 29, 1947 அமைக்கிறாங்க. அதுக்கு தலைவராக செயல்பட்டவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. இவரோட தலைமையில் 7 பேர் கொண்ட குழுவால் இந்திய நாட்டுக்கு அரசியல் அமைப்பு எழுதப்படுது. கிட்டத்தட்ட 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் போராடி எழுதுறாங்க. 60 நாட்டிலேருந்து சோர்ஸ், அதாவது சட்டத்தை பரிசீலனை பண்ணி எழுதுகிறாங்க. 64 லட்சம் ரூபாய் செலவாகுது மொத்தமாக. வேற என்ன சொல்லலாம்னா, இவங்க பிப்ரவரி 1948இல், பிப்ரவரி மாதம் 1948இல் கான்ஸ்டியூஷனை எழுதிட்டேன்னு சொல்லிட்டு மக்களோட பார்வைக்கு வைப்பாங்க. வச்சதும் 7653 பரிந்துரைகள் வழங்கப்படும். இதெல்லாம் நீங்கள் மாற்றினா நல்லாயிருக்கும், இதுக்கு பதிலாக இதை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும், இந்த சட்டத்தில் இந்த இது பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி 7653 திருத்தங்களை வந்து பரிசீலனை செய்ய சொல்லி அனுப்புனாங்க மக்கள் சார்பில். கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் வரைக்கும் மக்களோட பார்வைக்கு வச்சாங்க. 7653 திருத்தங்களை பரிந்துரை பண்ணாங்க. அதில் இந்த குழு எத்தனை திருத்தத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னா, பரிந்துரை ஏற்றுக்கொண்டாங்கன்னா 2473 திருத்தங்களை நாங்கள் மேற்கொள்கிறோம்னு சொல்லிட்டு 2473 திருத்தங்களை இதில் இந்த பரிசீலனையிலிருந்து இந்த 2473 திருத்தங்களை பண்ணாங்க. இந்த குழுவில் யார் யார் இருந்தாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அம்பேத்கர். தலைவர் யாருன்னு கேட்டோம்னா இந்த வரைவு குழுவோட தலைவர். இதுவும் எக்ஸாமில் நிறைய கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு வரைவு குழுவோட டிராஃப்டிங் கமிட்டியோட தலைவர் யாருன்னு கேட்டால் டாக்டர் BR Ambedkar. அடுத்ததாக கோபாலசுவாமி ஐயங்கார், ரெண்டாவதாக இருந்தவர் கோபாலசுவாமி ஐயங்கார். மூணாவது அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். பார்த்துங்க, கோபாலசுவாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அடுத்ததாக KM Munshi, KM Munshi. அடுத்து சையத் முகமது சாதுல்லா. இவர் யாருன்னா சையத் முகமது சாதுல்லா. சாதுல்லா அசாம் சைடில் ரொம்ப செல்வாக்கான ஒரு ஆளாக இருந்தார். அடுத்ததாக பாருங்கள், என் மாதவராவ். இவர் ஃபஸ்ட்டு இந்த குழு அமைக்கும் போது இவர் இல்லை, இவருக்கு பதிலாக யார் இருந்தது ஃபஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா பிஎல் மிட்டர். பிஎல் மிட்டர்ன்றவர் தான் ஃபஸ்ட்டு குழு அமைக்கும் போது இவர் தான் இருந்தார். ஆனால் இவருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்துடும், உடல் சார்ந்த பிரச்சனை வந்ததால், ஹெல்த் இஷ்யூ அல்லது ஹெல்த் ப்ராப்ளம் வந்ததால் இவருக்கு பதிலாக யாருன்னா என் மாதவராவை இந்த குழுவில் நியமிப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தா டிடி கிருஷ்ணமாச்சாரி. இவரும் இந்த குழுவில் ஃபஸ்ட்டு இல்லை, ஃபஸ்ட்டு இருந்தது யாருன்னா டிபி கெய்தான். கெய்தான்ன்றவர் தான் இதுக்கு முன்னாடி இருந்திருப்பார். ஆனால் இவர் இடையிலே இறந்திருப்பார், டைட் ஆகிட்டதால் இடையில இருந்ததால் இவருக்கு பதில் யாருன்னா டிடி கிருஷ்ணமாச்சாரியை நியமிச்சிருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருக்கு பதில் யாரை ரீப்ளேஸ் பண்ணாங்கன்ற மாதிரி கொஸ்டின் வரலாம். பிஎல் மிட்டர் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. மிட்டலுக்கு எம் வருதுங்களா, அதுக்கு பதில் யாருன்னா மாதவராவை நியமிச்சாங்க. மிட்டருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வருது, அவருக்கு பதில் மாதவராவை நியமிக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, கெய்தான் கே வருதுங்களா, அதே மாதிரி கிருஷ்ணமாச்சாரி, கெய்தானுக்கு பதில் கிருஷ்ணமாச்சாரி, மிட்டருக்கு பதில் மாதவராவ். மிட்டருக்கு ஹெல்த் இஷ்யூ வருது, அதே மாதிரி கெய்தானுக்கு இறந்துடுறாரு இடையிலே, அவருக்கு பதில் டிடி கிருஷ்ணமாச்சாரி இந்த வரவு குழுவில் இடம்பெறுகிறார். இதுதான் மொத்தம் அந்த 7 பேரோட லிஸ்ட்டு. இந்த 7 பேரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முடிஞ்சால் எழுதி வச்சு இதை நல்லா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து கொஸ்டின் நிறைய நிறைய கேட்டிருக்காங்க. இந்த குழுவில் யார் யார் இருந்தாங்க, இல்லாதது யார், யாருக்கு பதில் யாரை ரீப்ளேஸ் பண்ணாங்க, தலைவர் யார் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் அடிக்கடி எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் கேட்கப்படுது. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக மைனர் கமிட்டிஸ், அதை சார்ந்த விஷயத்த பார்ப்போம். அடுத்ததாக மைனர் கமிட்டிஸை பார்க்குறதுக்கு முன்னாடி அம்பேத்கருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்களை பார்ப்போம். டாக்டர் BR அம்பேத்கரோட ஸ்பெஷல் நேம்ஸ், சிறப்பு பெயர்கள் எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்குறாங்க. அதனால் இதை பார்த்துரும். First father of Indian constitution, இந்திய அரசியலமைப்போட தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஆன்சர் டாக்டர் BR Ambedkar. இந்தியாவோட முதல் லா மினிஸ்டர், அதாவது வந்து சட்ட அமைச்சர் யாருன்னு கேட்டால் அதுவும் டாக்டர் BR Ambedkar. அடுத்தது chief architect of Indian constitution, இந்திய அரசியலமைப்போட தலைமை சிற்பி யாருன்னு கேட்டாங்கன்னா அவரும் டாக்டர் BR Ambedkar. அதுக்கடுத்து மாடர்ன் மனு, இதுவும் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. இந்த நாலுத்தையும் நல்லா எழுதி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. குரூப் 1 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், எல்லா எக்ஸாம்ஸ்லையும் குரூப் 4ல் கூட இந்த கொஷினை கேட்டிருக்காங்க. ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மைனர் கமிட்டிஸ்னு எடுத்துக்கிட்டால் மொத்தமாக 13 கமிட்டி இருக்குது. ஆனால் அந்த 13 கமிட்டியும் நமக்கு தேவையில்லை. இம்பார்ட்டண்டான ஒரு 3 கமிட்டி இருக்குது, அதை மட்டும் பார்ப்போம். ஆதாக் ஃப்ளாக் கமிட்டி, அதாவது ஆதாக் ஃப்ளாக் கமிட்டி, இதுக்கு யார் தலைவராக இருந்தார்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அடுத்ததான் ஹவுஸ் கமிட்டி. ஹவுஸ் கமிட்டிக்கு தலைவர் யாருன்னா பட்டாபி சீதாராமையா. பட்டாபி சீதாராமன் தான் இதுக்கு ஹவுஸ் கமிட்டியோட தலைவர். லிங்குவிஸ்டிக் கமிட்டி, அதாவது மொழி வாரியான மாநிலத்தை பிரிக்கிறதாக அமைக்கப்பட்ட லிங்குவிஸ்டிக் கமிட்டிக்கு யாருன்னு பார்த்தோம்னா SK தார். அவ்வளோதான். இது மைனர் கமிட்டியில் இந்த 3 பார்த்தா போதும். இதிலேருந்து தான் கேள்விகள் வந்திருக்கு. ஸோ இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. அம்பேத்கரோட ஸ்பெஷல் நேம்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து மைனர் கமிட்டியை பார்த்துக்கோங்க. அடுத்து கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வர்றதை பார்ப்போம். அடுத்ததாக பாருங்கள், அரசியலமைப்பு 1949 நவம்பர் 26 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்டப்போ எத்தனை பேர் அதில் கையொப்பம் இடுறாங்கன்னு பார்த்தோன்னா ஃபைனலி கான்ஸ்டியூஷன் சைன்டு பை, இதுவும் கொஷின் கேட்டிருக்காங்க. மொத்தமாக 284 பேர் இந்த கான்ஸ்டியூஷனில் சைன் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இருந்தது 299 பேர், அதில் 284 பேர் சைன் பண்ணி கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வருது. எப்போது? ஜனவரி 26 1950 இந்த டேட்டில் நடைமுறைக்கு வருது. இதை தான் நம்ம இப்போ வரலும் குடியரசு தினமாக கொண்டாடிட்டு வரோம். இப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வந்தப்போ, அதாவது 1950 பிரியாம்பிள், அதாவது முகவுரையில் எத்தனை இருந்துச்சு, இப்போ என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். இந்த டேபிளர் காலம் பாருங்கள். அன்று 1950 கான்ஸ்டியூஷன், இப்போது பிரியாம்பிள்னு எடுத்துக்கிட்டால் முகவுரை அல்லது முகவுரை.
முகவுரை எடுத்துக்கிட்டோன்னா ஒரே ஒரு முகவுரை தான் இருந்துச்சு, இப்போவும் அது ஒரே முகவுரை தான் இருக்குது. ஆர்டிகல்ஸ், அதாவது விதிகள் அல்லது சரத்துகள், இதில் எதனா வச்சுக்கோங்க. ஆர்டிகல்ஸ் எடுத்தோன்னா 395 ஆர்டிகல்ஸ் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா 465 ஆர்டிகல்ஸ் இருக்குது. ஷெடியூல் அட்டவணைகள்னு பார்த்தோன்னா வெறும் 8 அட்டவணை தான் இருந்துச்சு, இப்போது 12 அட்டவணையாக மாறி இருக்குது. அடுத்ததாக பார்ட்ஸ் பகுதிகள் எடுத்துக்கிட்டோன்னா 22 பகுதிகள் இருந்துச்சு, இப்போது 25 பகுதிகளாக மாறிச்சு. இது மூலியம் இதையும் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, அதனால் இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முன்னாடி பிரியாம்பிள் அதே தான் மாறலை. ஆர்டிகல்ஸ் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தப்போ அன்று எவ்வளோ இருந்துச்சுன்னா 395, இப்போ 465. ஷெடியூல் எடுத்துக்கிட்டோன்னா அட்டவணை, தமிழில் அட்டவணை, அட்டவணை எடுத்துக்கிட்டோன்னா 8 அட்டவணை தான் இருந்துச்சு, இப்போது 12 அட்டவணை ஆகிடுச்சு. பகுதிகள் எடுத்தோன்னா பார்ட்ஸ் எடுத்தோன்னா 22 பார்ட்ஸ் இருந்துச்சு, இப்போது ப்ரெசென்ட்டில் 25 பார்ட்ஸ் இருக்குது. இதுதான் கான்ஸ்டியூஷனோட அன்று இன்றுக்கான ஆர்டிகல்ஸ், அட்டவணை, பார்ட்ஸ் எல்லாம். அடுத்ததாக பிற முக்கியமான இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ், அதர் இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ் பார்ப்போம். கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபையோட முக்கியமான பிற தகவல்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட சிம்பிளாக எது இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா சிம்பிள், அதாவது சின்னமாக என்ன இருந்துச்சுன்னா எலஃபண்ட், அதாவது வந்து யானை சின்னத்தை, யானையோட உருவத்தை தான் சிம்பிளாக வச்சுட்டு இருந்தாங்க. கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு வரைவு குழு, அரசியலமைப்பு நிர்ணய சபை, சாரி அரசியலமைப்பு நிர்ணய சபை, அரசியலமைப்பு நிர்ணய சபையோட சிம்பிளாக எது இருந்துச்சுன்னா எலஃபண்ட் இருந்துச்சு. அடுத்து லீகல் அட்வைசராக யார் இருந்ததுன்னு பார்த்தோன்னா BN Rao அப்படின்றவர் இருந்தார். இது எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்டிருக்காங்க, அதனால் இந்த 4 விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லீகல் அட்வைசராக இருந்தது BN Rao. நீங்கள் எதனா கொஷின் பேப்பர் இருந்தால் கூட எடுத்து பாருங்கள், குரூப் 1 குரூப் 2 கொஷின் பேப்பரில் இதை சார்ந்த கொஷின் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். லீகல் அட்வைசர் BN Rao. செக்ரட்டரியா, கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட செக்ரட்டரியேட்டாக யார் இருந்ததுன்னா HVR Iyengar அப்படின்றவர் இருந்தார். அடுத்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட சீஃப் டிராஃப்ட் மேனாக யார் இருந்தது பார்த்தோன்னா SN Mukherjee. இந்த 4 விஷயத்த ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட சிம்பிள் என்னன்னு கேட்பாங்க, எலஃபண்ட். கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட லீகல் அட்வைசராக யார் இருந்தது பார்த்தோன்னா BN Rao. செக்ரட்டரியேட்டாக யார் இருந்ததுன்னா HVR Iyengar. அடுத்து சீஃப் டிராஃப்ட் மேனாக யார் இருந்ததுன்னா SN Mukherjee. அடுத்தது பாருங்கள், கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் கையாலே எழுதப்பட்டது. இந்தியன் கான்ஸ்டியூஷன் கைகளால் எழுதப்பட்ட ஒன்று, கைகளால் எழுதப்பட்டது. இதை யார் எழுதுனாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷன் எடுத்துக்கிட்டோன்னா கைகளால் எழுதப்பட்டது. இங்கிலீஷில் யார் எழுதுனதுன்னு பார்த்தோன்னா பிரேம் பிஹாரி நாராயண ரைசடா அப்படின்றவர் தான். பிரேம் பிஹாரி நாராயண் ரைசடா அப்படின்றவர் தான் இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் இந்திய அரசியலமைப்பை இங்கிலீஷில் எழுதுனது இவர் தான். அதை டெக்கரேட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தோன்னா, டெக்கரேட் அதாவது அழகுபடுத்தினது யாருன்னு பார்த்தோன்னா ராம் மனோகர் சிங்கா. இதையும் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க.
இங்கிலீஷில் எழுதுனது யார்? இங்கிலீஷில் எழுதுனதை அழகுபடுத்தினது யாருன்னா ராம் மனோகர் சிங்கா. எழுதுனது பிரேம் பிஹாரி நாராயண ரைசடா. அடுத்து பாருங்கள், ஹிந்தி. ஹிந்தி எடுத்துக்கிட்டோன்னா ஹிந்திலையும் ஒருத்தர் எழுதினார், இன்னொருத்தர் டெக்கரேட் பண்ணார். எழுதினவர் யாருன்னா வசந்த் கிருஷ்ண வைத்யா அப்படின்றவர் ஹிந்தியில் அரசியலமைப்பை எழுதினவர். நந்தலால் போஸ் அப்படின்றவர் ஹிந்தியில் எழுதின இந்திய அரசியலமைப்பை டெக்கரேட் பண்ணவர் யாருன்னா நந்தலால் போஸ். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கான்ஸ்டியூஷனோட இங்கிலீஷ் வெர்ஷன் எழுதுனது பிரேம் பிஹாரி நாராயண ரைசடா, அதை டெக்கரேட் பண்ணது ராம் மனோகர் சின்ஹா. அடுத்தது ஹிந்தியில் எழுதுனது வசந்த கிருஷ்ண வைத்யா, அதை ஹிந்தியில் எழுதுனதை டெக்கரேட் பண்ணது யாருன்னா நந்தலால் போஸ். இதுதான் இம்பார்ட்டண்டான ஃபேக்ட்ஸ். இதான் பாருங்கள், அரசியலமைப்பு நிர்ணய சபையை பற்றி நிறைய பேர் நிறைய குறைகளை சொல்லியிருக்காங்க. அதாவது கிரிட்டிசிசம்ஸ் ஆன் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, இதுவும் எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா டைம் கன்சியூமிங் ஒன் அப்படின்னு நேரம் அதிகமாக எடுத்துக்கிச்சு இது, இதனால் நிறைய டைம் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு யார் சொன்னதுன்னா நசீர் அகமத். கிட்டத்தட்ட 2 வருஷம் 11 மாதம் 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கிட்ட டைம் எடுத்துக்கிட்டாங்க. அதனால் டைமை ரொம்ப எடுத்துக்கிட்டாங்கன்னு கிரிட்டிசைஸ் பண்ணது யாருன்னு பார்த்தோன்னா நசீர் அகமத். இது எக்ஸாம்ஸில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இதை criticise Naseer Ahmad time consuming one, Indian constitution அசம்பிளியோட constitution அசம்பிளியை time consuming one அப்படின்னு யார் சொன்னதுன்னு பார்த்தோன்னா நசீர் அகமத். இவர் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாருன்னா it is not a draft committee, இது வரைவு குழு இல்லை, it is a drift committee அப்படின்னு சொல்கிறாரு. It is not a draft committee, it is a drift committee அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்பாங்க. யாருன்னா நசீர் அகமத். டைம் கன்சியூமிங் ஒன் அப்படின்னு சொன்னதும் நசீர் அகமத். அடுத்ததை பாருங்க, டாமினேட்டட் பை காங்கிரஸ். என்னப்பா எல்லாரும் காங்கிரஸ்ல இருக்கிற ஆளாவே இருக்கிறாங்களே எல்லாரும் அப்படின்னு யார் சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா கிரான்வில் ஆஸ்டின். டாமினேட்டட் பை காங்கிரஸ்னு சொல்றது யாருன்னா கிரான்வில் ஆஸ்டின். எதை எங்கே பார்த்தாலும் எல்லாம் காங்கிரஸ் இருக்கிற ஆளாவே இருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னது கிரான்வில் ஆஸ்டின். அடுத்ததாக பாருங்க, டாமினேட்டட் பை இந்துஸ். இந்த கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு வரைவு குழுவோட நிர்ணய சபை, அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எல்லாரும் என்ன இந்துஸாகவே இருக்காங்களே அப்படின்னு சொன்னது யாருன்னா we Simon, அடுத்து சர்ச்சில். இவங்க 2 பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டாமினேட்டட் பை இந்துஸ்னு சொல்லியிருக்காங்க. It is a body of Hindu அப்படின்னு யார் சொல்றதுன்னா சைமன். We Simon என்றவர் என்ன சொல்றாரு, it is a body of Hindu அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா dominated by lawyers and politician. இதெல்லாம் முழுக்க முழுக்க முக்கால்வாசி யாருன்னா லாயர்ஸும் பொலிட்டீஷியனும் மட்டும்தான் இருக்காங்க, சாதாரண மக்கள் யாருமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து not a representative and sovereign body, இது யாரும் விகிதாச்சார அடிப்படையிலும் தேர்ந்தெடுக்கல, இறையாண்மையாகவும் இது செயல்படலை அப்படின்ற மாதிரி சில குறைகள் சொல்கிறாங்க. இதில் எக்ஸாம்ஸில் கேட்டது எதுனா டைம் கன்சியூமிங் இது கேட்டிருக்காங்க, டாமினேட்டட் பை காங்கிரஸ் இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரான்வில் ஆஸ்டின் இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லியிருக்காரு, இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான் first and foremost social document, அதாவது முதல்ல எழுதப்பட்ட மக்களுக்கான அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்புன்னு சொன்னது யாருன்னா Granville Austin. First and foremost சோஷியல் டாக்குமெண்ட் தான் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனும். இது ஒன்று எக்ஸ்ட்ராவும் சொல்லியிருக்காரு, இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக டாமினேட்டட் பை இந்துஸ், இதுவும் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. இந்த மூணும் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க, யார் சொன்னதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கூற்றும் கேட்டிருக்காங்க. It is not draft committee, it's a drift committee அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாடி ஆஃப் இந்துன்னு யார் சொன்னதுன்னு கேட்டிருக்காங்க. வி சைமன் அப்படின்ற சொல்லியிருக்காரு. டாமினேட்டட் பை இந்துஸ்னு வந்தால் ரெண்டு பேர் வருவாங்க. It's a body of இந்துனா சைமன் மட்டும் வருவார். அடுத்ததா அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த தினமான நவம்பர் 26 1949இலே சில சட்டங்கள், அதாவது சில ஆர்டிகல்ஸ், சில சட்டங்கள் நடைமுறைக்கு வந்துச்சு. அதை என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிட்டிசன்ஷிப், அதாவது குடியுரிமையில் 5, 6, 7, 8, 9, ஆர்டிகல் 5, ஆர்டிகல் 6, விதி 6, 7, 5, 8, 9, இது மொத்தமே நவம்பர் 26 1949இலே நடைமுறைக்கு வந்துச்சு. இது என்னென்ன ஆர்டிகல்னு நம்ம குடியுரிமை பார்க்கும்போது பார்க்கலாம். அடுத்து எலெக்ஷனில் பார்த்தோன்னா ஆர்டிகல் 60, 324. அடுத்ததாக டெம்பரரி பார்லிமெண்ட், தற்காலிக பாராளுமன்றத்துக்கான விதிகளான 366, 67, 79, 80. அடுத்ததாக டெம்பரரி ப்ரொவிஷன்ஸ் 388, 391, 392. அடுத்ததாக ஷார்ட் டைட்டில் 393. இந்த சட்டங்கள்லாம் நவம்பர் 26 1949க்கு நடைமுறை வந்துச்சு. மொத்தமாக 395 சட்டங்கள், அதாவது விதிகள், ஆர்டிகல்ஸ் இருந்துச்சு. அதில் குறிப்பிட்ட இந்த சட்டங்கள் மட்டும் நவம்பர் 26இல் நடைமுறைக்கு வந்துச்சு. இது இல்லாத மற்ற சட்டங்கள், அதாவது மற்ற ஆர்டிகல்ஸ் அல்லது சட்டங்கள், மற்ற சட்டங்கள் எப்போ நடைமுறைக்கு வருதுன்னா குடியரசாக இந்தியா மாறுற ஜனவரி 26 1950இல் மற்ற சட்டங்கள் நடைமுறைக்கு வந்தது. அப்போது குறிப்பிட்ட சில சட்டங்கள் மட்டும் நவம்பர் 26 1949லேயே நடைமுறைக்கு வந்துச்சு. இது இல்லாத மற்ற சட்டங்கள், மற்ற ஆர்டிகல்ஸ் வந்து ஜனவரி 26 1950இல் நடைமுறைக்கு வருது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மேக்கிங் ஆஃப் கான்ஸ்டியூஷன், அதாவது இந்திய அரசியலமைப்போட உருவாக்கத்தை நம்ம டாப் டு பாட்டம் எல்லாமே பார்த்துட்டோம். எல்லாமே இதில் கவர் ஆகிடுச்சு. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும் எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்கப்பட்ட விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அதிகமாக இதில் கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா இந்த கிரிட்டிசிசமை பற்றி கேட்பாங்க, அடுத்து அரசியலமைப்போட உருவாக்கத்தை பற்றி கேட்பாங்க, மேஜர் கமிட்டி, மைனர் கமிட்டி இதை சார்ந்த கேள்விகள் வரும். அடுத்ததாக நேஷ்னல் ஃப்ளாக், நேஷ்னல் ஆந்தம் இதை சார்ந்த கேள்விகளும் எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. நீங்கள் குரூப் 2, குரூப் 1, குரூப் 4 எந்த எக்ஸாம்ஸ்க்கு படித்தாலும் சரி, லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்கிற டாப் டு பாட்டம் இதை தாண்டி கொஸ்டின் வரவே வராது. இதுதான் லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி எக்ஸாமில் எது கேட்கலாம், எது இம்பார்ட்டண்ட்டாக இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்கன்னு அதை வச்சு தான் இப்போ கிளாஸ் நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பிரியாம்பிள், அதாவது முகப்புரையை பற்றின கிளாஸை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.